Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
தெலுங்குல விண்ணை தாண்டி வருவாயா படத்துடைய ரீமேக்கான ஏ மாயா சேசாவே படத்தில் நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று நடிச்சிருப்பாங்க. தொடர்ந்து மனம், ஆட்டோ நகர், சூர்யா இந்த மாதிரி படங்களை நடிச்சிருந்தாங்க. கடைசியாக ரெண்டு பேரும் மஜிலி படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இதுக்கிடையில காதலித்து திருமணம் செய்துக்கிட்ட இவங்க கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பண்ணிட்டாங்க. இந்த நிலையில கடந்த 2014வது வருடம் வெளியாகி சூப்பர் ஹிட்டான மனம் திரைப்படம் மீண்டும் திரையரங்குகளில் வெளியாச்சு. ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தேவி 70 mm திரையரங்குல சிறப்பு காட்சிகளை நாகசைத்தன்யாவும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ படத்துல திருமணம் முடிந்து முதலிரவு காட்சி வந்தப்போ நாகசைதன்யா தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டது மாதிரி தெரியுது. அப்போ ஆரவாரம் செய்த ரசிகர்களை பார்த்து கோபம் அடைந்த அவங்கள இருக்கையில அமருமாறு சொல்லி கண்டித்த இந்த வீடியோ இப்போ வெளியாக்கி வைரலாக்கிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.